எயித்தில் அடுத்த ஒரு முக்கியமான கணக்கு, 10 மார்க் கணக்கு, Rhombus சாய் சதுரம் வரைதல். சரிங்களா? எடுத்துக்காட்டு 5.34. இதில் ரோஸ் அப்படிங்கிற சாய் சதுரம் வரைய சொல்கிறாங்க. ஆர்ஓ கொடுத்துட்டாங்க, ஆர்எஸ் கொடுத்துருக்குறாங்க. Construct a rhombus rose with RO is equal to 5 centimetre and RS is equal to 8 centimetre, also its a area அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போ வழக்கமாக நம்ம எல்லா ஜாமெண்ட்ரிலையும் ஃபாலோ பண்ணுறது தான் இங்கேயும் ஃபாலோ பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு தரவு எழுத போகிறோம். தரவுனா அவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ, கிவன் அவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே ஆஸ் it is அப்படியே எழுதிருங்க. ஸோ ஆர்ஓ கொடுத்துருக்குறாங்க. ஆர்ஓ எவ்வளோங்க? 5 சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. ஆர்எஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஆர்எஸ் எவ்வளோங்க? நமக்கு 8 சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க இல்லைங்களா? இப்போது இங்கே நான் வந்து சாய் சதுரம் வந்து வரைஞ்சி வச்சுருக்கேன் பாருங்கள். சாய் சதுரம்னா முதல்ல நான் வரைஞ்சிருக்கேன் தெரியுதா? சாய் செவ்வகம் மாதிரி போயிடுச்சு. சாய் சதுரம்னா நாலு பக்கம் ஓரளவுக்கு ஈக்குவலாக இருக்கணும், கொஞ்சம் அப்படி எப்படி இருக்கணும், ராம்பஸ்னா கொஞ்சம் அப்படி சாஞ்சு இருக்கணும். சரிங்களா? வழக்கம் போல தாங்க ROSE rose. இப்போ அவங்க கொடுத்ததை ஃபில் பண்ணிடலாமா? ஆர்ஓ எவ்வளோ கொடுத்துருக்காங்க நமக்கு? 5 சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஆர்எஸ் கொடுத்துருக்குறாங்க. ஆர்எஸ்னால் நமக்கு என்ன பண்ணணும்? மூளை விட்டம் வரையணும் இல்லைங்களா? ஸோ மூளை விட்டம் நம்ம இந்த ஆர்எஸ்ங்கிறது வரையணும். அப்போது ஆர்எஸ் மூளை விட்டம் வரைஞ்சாச்சா? வரைஞ்சதில் நம்ம எவ்வளோமா நம்ம ஃபில் பண்ணணும்? 8 சென்டிமீட்டர் ஃபில் பண்ணணும். சரிங்களா? 8 சென்டிமீட்டர். இப்போ ரெண்டே அளவு தான் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு அளவு வச்சு ஒரு Rhombus, அதாவது சாய் சதுரத்தை இப்போ நம்ம வரைய போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்? பேஸ் வரைஞ்சிப்போம் இல்லைங்களா? பேஸ் வரைஞ்சிக்கலாமா? ஸோ பேஸ் எப்படி வரைகிறது? 5 சென்டிமீட்டரில் நாம் ஸ்கேலை வச்சு ஒரு லைன் இப்போ நம்ம ட்ரா பண்ண போகிறோம். சரிங்களா? லைன் ட்ரா பண்ணிடலாமா? 5 சென்டிமீட்டர் நமக்கு நல்லாவே தெரியும், 0லேருந்து எடுப்போம் இல்லைங்களா? பொறுமையாக பண்ணுங்கள், 10 மார்க் இது கணக்கு. சரிங்களா? ஸோ 0ல இருந்து 5 சென்டிமீட்டர் இல்லையா? உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆச்சுன்னா 5க்கு நேரம் ஒரு சின்னதாக ஒரு டாட்டு, 0க்கு நேரம் ஒரு டாட்டு. அப்போ இது என்னது? 6, இது ஓ, இது எத்தனை சென்டிமீட்ரு? 5 சென்டிமீட்டர். அடுத்து நாம் இதில் பாருங்கள், ரஃப் டயக்ராமில் பாருங்கள், உதவி படத்தில் எஸ்சி ஈஸியாக போட்டுடலாம். எஸ்சி எப்படி ஈஸியாக போடலாம் அப்படின்னா, இங்கே 8 சென்டிமீட்டர், இங்கே 5 சென்டிமீட்டர்னா இங்கே எவ்வளோங்க இருக்கும்? இங்கே எவ்வளோ இருக்கும்? இதுக்கு பேர் என்ன? சாய் சதுரம், Rhombus. Rhombus சாய் சதுரம் அப்படின்னா எல்லா பக்கமுமே எப்படி இருக்குன்னு அர்த்தம்? ஈக்குவலாக இருக்குன்னு சொல்லி அர்த்தம். அப்போ இங்கே 5னா இங்கேயும் எவ்வளோ தான் இருப்பாங்க? 5 இருப்பாங்க. இங்கேயும் எவ்வளோ தான் இருப்பாங்க? 5 சென்டிமீட்டர். இங்கேயும் எவ்வளோ தான் இருப்பாங்க? 5 சென்டிமீட்டர் இருப்பாங்க. புரியுதுங்களா? ஸோ இப்போ 6ல இருந்து நம்ம என்ன பண்ணிடலாம்? ஒரு 8 சென்டிமீட்டர் எடுத்துக்கலாமா? 6ல இருந்து நம்ம எவ்வளோ எடுத்துப்போம்? 8 சென்டிமீட்டர். எதுக்கு வரைகிறதுக்கு? எஸ் வரைகிறதுக்கு எடுத்துக்கலாம். சரிங்களா? ஒரு 8 சென்டிமீட்டர் எடுத்திருக்கேன் பாருங்கள். கரெக்டாக இருக்கா? எனக்கு கரெக்டாக இருக்குது. வீடியோலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஸோ 6 வச்சுக்கிட்டேன், 6ல் ப்ளேஸ் பண்ணிட்டேன். நான் கரெக்டாக 6ல் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். 8 சென்டிமீட்டரில் நான் என்ன பண்ண போகிறேன்? ஒரு ஆருக்கு ஒன்று வரைய போகிறேன். ஆருக்கு வரைஞ்சிட்டேனா? ஒரே ஒரு வில்லு வெட்டிட்டேனா? இப்போ ஓலேருந்து எவ்வளோங்க போடணும்? எஸ்ஸுக்கு 5 சென்டிமீட்டர். 5 சென்டிமீட்டர் எடுத்துக்கோங்க. காம்பஸ் இதில் காம்பஸில் 0வில் வச்சு 5 எடுத்துக்கலாமா? 5 எடுத்துக்கலாம். 5 சென்டிமீட்டர் எடுத்துட்டேன்னா இதை எங்கே இருந்துங்க வச்சு கட் பண்ணணும்? நம்ம ஓவில் வச்சு என்ன பண்ணணும்? நம்ம இதில் கட் பண்ணணும். கட் பண்ணிடலாமா? கட் பண்ணிடலாம். அளவை மாற்றாதீங்க, 6 அப்படியே வச்சுக்கோங்க. 6 வச்சுக்கிட்டு இங்கே ஒரு 6 கட் பண்ணுங்க. மேலே ஒரு 6 கட் பண்ணுங்க 6லேருந்து. ஏன்னா எல்லாமே 5 சென்டிமீட்டர் தான். அதனால் அந்த 5 சென்டிமீட்டர் எடுக்கும்போது இப்படி கட் பண்ணிக்கோங்க. இங்கே கட்டாச்சு பார்த்தீங்களா? இங்கே கட்டாச்சுல, இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு 6 கட் பண்ணுங்க. இப்போ இது கட் ஆகுதா? இல்லை. திருப்பி 6ல் வச்சு என்ன பண்ணிக்கணும்? நாம ஒரு ஆர்க்கு கட் பண்ணிடணும். புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு இங்கேருந்து 6லேருந்து 8 சென்டிமீட்டர் கட் பண்ணேன். அடுத்து எல்லாமே 5 சென்டிமீட்டர் தான். அதனால ஓலை வச்சு 5 சென்டிமீட்டரில் கட் பண்ணியிருக்கேன். கட்டான பாயிண்ட்லேருந்து ஒரு வில் வெட்டியிருக்கிறேன். 6லேருந்து ஒரு வில் வெட்டியிருக்கேன். எல்லாமே 5 சென்டிமீட்டரில் தான். ஒன்றே ஒன்று மட்டும்தான் 8 சென்டிமீட்டரில். இப்போது 6லேருந்து இந்த கட்டான பாயிண்ட் எத்தனை சென்டிமீட்டர் நமக்கு? 8 சென்டிமீட்டர். அதுதான் நமக்கு தேவையான எஸ். இது எத்தனை சென்டிமீட்ரு? 8 சென்டிமீட்டரா? இப்போ எஸ்ஸையும் ஓவையும் ஜாயின் பண்ணிடலாமா? இவங்க எத்தனை சென்டிமீட்ரு? 5 சென்டிமீட்டரா? இப்போ இந்த கட்டான பாயிண்ட்டையும் ஆறையும் ஜாயின் பண்ணிடலாமா? இந்த கட்டான பாயிண்ட் தான் நமக்கு தேவையான இ. சரிங்களா? இப்போ இந்த ஈயையும் எஸ்ஸையும் ஜாயின் பண்ணிடலாமா? அழகான ஒரு நமக்கு ஒரு சாய் சதுரம் கிடச்சிரும். சரிங்களா? நீங்கள் எதிர்பார்த்த பாருங்க, க்ளீனாக ஒரு சாய் சதுரம் கிடச்சிருச்சா? இப்போது சாய் சதுரத்தினுடைய பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு 2 டயகனல் தேவை. இது ஒரு மூளை விட்டம், இன்னொரு மூளை விட்டம் நம்மளாக தான் வரையணும். நம்மளாக தான் இந்த மூளை விட்டம் இங்கே இருந்து வரையணும். சரிங்களா? இங்கேருந்து எத்தனை சென்டிமீட்டர் வருதுன்னா எனக்கு 6 சென்டிமீட்டர் வருது. இங்கிருந்து எத்தனை சென்டிமீட்டர் வருது பாருங்க, 6 சென்டிமீட்டர் வருதா? அப்போ இஓ எத்தனை சென்டிமீட்டர் நம்ம அதையும் எழுதணும். சரிங்களா? எழுதுங்க, 6 சென்டிமீட்டர். ஏன் சார் இந்த மூளை விட்டம் எழுதுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ நம்ம என்ன பண்ணணும்? பரப்பளவு கண்டுபிடிக்கணும். பரப்பளவு எப்படி கண்டுபிடிக்கணும்? Area of the rhombus. Area of the நம்ம என்ன பண்ண போகிறோம்? Rhombus எழுத போகிறோம். ROM rhombus எழுதிட்டு, அல்லது சாய் சதுரத்தின் பரப்பளவு. சாய் சதுரத்தின் பரப்பளவுனாலும் ஏரியா ஆஃப் the ராம்பஸ்னாலும் ஒன்று தாங்க. ரொம்ப ஈஸியான ஃபார்முலா தான். Half into D1 into D2. அந்த D1 D2 தாங்க இங்கே கண்டுபிடிச்சோம். D1ங்கிறது அவங்க கொடுத்துட்டாங்க, 8 சென்டிமீட்டர்னு சொல்லி கொடுத்துட்டாங்க, 8 எழுதியாச்சு. அதுக்கடுத்து D2 தான் நம்ம எழுதணும். சரிங்களா? நம்ம வரைஞ்சோம் எவ்வளோ? 6. ஸோ 2 1s are 2, 4 2s are 8, அல்லது ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு. அப்போ நாலையும் ஆறையும் பெருக்கணும். ஸோ 24 சென்டிமீட்டர் ஸ்கொயர். எதோடைய ஆன்சரு? இதனுடைய ஏரியா ஆன்சர் எவ்வளோ வருது நமக்கு? 24 centimetre square. So படத்தை பொறுத்தளவில் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப கன்ஃபியூஸ்லாம் ஆகாது. ஒரு பேஸ் ட்ரா பண்ண போகிறீங்க. பேஸ் ட்ரா பண்ணதுக்கு பின்னாடி 6லேருந்து 8 சென்டிமீட்டர் ஒரு ஆர்க்கு, ஓலேருந்து எஸ்ஸுக்கு ஒரு 5 சென்டிமீட்டர் நம்ம என்ன பண்ண போகிறோம்? இன்னொரு ஆர்க்கு கட் பண்ண போகிறோம். கட்டாகிற இடம் எஸ்ஸு. எஸ்ஸில் வச்சு 5 சென்டிமீட்டரில் ஒரு ஆர்க்கு, ஆறில் வச்சு 5 சென்டிமீட்டரில் இன்னொரு ஆர்க்கு, கட்டாகிற இடம் இ. எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிடுறோம். ஃபைனலாக இன்னொரு டயகனலையும் ஜாயின் பண்ணிவிட்டு நமக்கு அங்கே எத்தனை சென்டிமீட்டர் வருதுங்கிறத எழுதணும். எதுக்காக? ஏரியா ஆஃப் the rhombus கண்டுபிடிக்கிறதுக்காக. Half into D1 into D2. So 1/2 into 8 into 6. இதில் பாதியை நம்ம கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டுன்னு மாறிடும். ஆறு நான்கு 24ன்னு சொல்லி இங்கே நம்ம போட்டுருவோம். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா என்கிட்ட கேட்டுக்கோங்க.